ஏய் சொக்காரா, நான் தானே உங்க நெல்லையில் பேசுறேன். இல்லை, இன்னைக்கு நாம வீடியோ எதை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோன்னா அவரை பற்றி சொல்லணும்னா ஒரே வார்த்தை, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச உடன்குடி gpmuthu அண்ணாச்சியை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் பேசுகிறேன்னு தெரியும். வீடியோக்குள்ளே போயிடுவோமா? அப்புறம் இல்லை, நம்ம gpmuthu அண்ணாச்சி யூடியூப்பில் இப்போ பார்த்தோம்ல, அந்த வீடியோ வைரலாக போய்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவில் மனுஷன் வாழு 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 வள்ளு வள்ளுன்னு கத்தி கிடக்காரு, ஆக்ரோஷமாக கத்தாரு. இது வரைக்கும் நான் gpmuthu அண்ணாச்சி இப்படி கத்தி நான் பார்த்ததே இல்லைல்ல. ஏன் கத்தாரு தெரியுமா? இப்போ எல்லாரும் சோசியல் மீடியா வீடியோ வைரலாக போயிட்டு என்ன தெரியுமா, தெருநாய்களை எல்லாம் பிடிச்சி அடைச்சி கொண்டு இது பண்ணுறாங்கல்ல, மக்களை இது பண்ணுதுன்ட்டு. அதை ஒரு பொறுப்பு வந்து என்ன சொல்லுதாங்க, நாயெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம தலைவர் என்ன சொல்றாரு, நாயெல்லாம் பிடிச்சிட்டு போகணும்னு சொல்லி அதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு அந்த குரூப்புக்கு. ஏன் சொல்லுறாரு தெரியுமா? ஏன் சொல்லுறாரு தெரியுமா? முதல் விஷயம் அவர், அதாவது உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளைகளை நாய் கடிச்சா உங்களுக்கு தெரியும், அந்த நாய் கடிச்சு எத்தனை பேர், அந்த வெறி நாய் கடிச்சு எத்தனை பேர், எத்தனை குழந்தைங்க ரொம்ப பெய்ய தவறிட்டு, அதுக்கப்புறம் ஒரு நோய் வர நாய் கடிச்சா ரேபிஸ் நோயின்னு ஒரு நோய் இது வருதாம்ல, அந்த பிள்ளைகளுக்கு கை கால் நடுக்கத்தில் அந்த பிள்ளை கடைசியில் அது உயிரே ரொம்ப போயிருமா, பிள்ளைகள் ரொம்ப போயிருமா. அப்படின்னு நோய்கள்லாம் அந்த நாய் கடிச்சனால வருது. உங்களுக்கு கடிச்சா தெரியும். இந்த மாதிரி எத்தனை பேர் கடிச்சு எத்தனை பேர் பிரச்சனையாக இருக்குது. பைக்கில் போக விட மாட்டேங்குது நாய் விரட்டுது, காரில் போக விட மாட்டேங்குது நாய் விரட்டுது, நடந்து போட மாட்டேங்குது நாய் கடிச்சு கொதறுது. இதே ஆள் நடமாட்டமே இல்லை, ஒரு பச்சை குழந்தை விளாண்டுக்கிட்டு இருக்குன்னா அந்த நாய் வந்து பிள்ளைகளை கடிச்சு கொதறி இந்த பிள்ளைகளை ஒம்பாக்கப்படுது. ஆள் இருந்தால் காப்பாற்றிடலாம், ஆள் இல்லைன்னா எப்படி காப்பாற்ற முடியும்? அதே மாதிரி நாய்களுக்கு தடுப்பூசி போட்டு அந்த நாய்களை நாய் கடிச்சா விஷமாயிடுதான். அந்த நாய் கடிச்சு விஷமாயி 41 நாள் இவனு பக்கி இருக்க முடியாது. நம்ம எல்லாமே 3 ஊசியை போட்டு வந்து சரின்னு போய் விட்டுருதான். ஆனால் அந்த நாய் கடிச்சா 41 நாள் அது வேதனை காமிச்சு நாய் மாதிரியே குலைச்சி நாய் மாதிரியே வாந்தி வாமிட் வடிச்சு குலைச்சி ஆட்கள் வந்து தவறிதாங்க அப்படின்னு சொல்லி நம்ம gpmuthu அண்ணாச்சி வந்து இப்போ அந்த சங்கத்து மேலே கடுப்பாகி பேசிக்கிட்டு இருக்காரு, நாயை வந்து கண்டிப்பாக பிடிச்சிட்டு போகணும்னு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம தலைவர் வந்து இந்த அளவுக்கு போறசா பேசுறாருன்னா அவரை ஏதோ ஒரு ஜீவன் அட்டாக் பண்ணியிருக்கணும். இதே மாதிரி கடிச்சதுனால தான் அந்த வெறியில தலைவர் பேசுறாரு, இல்லைன்னா அப்படி பேசவே மாட்டார். ஏன்னா அவர் சொல்றது கரெக்டு தானே ஐயா. நாய் வந்து வளர்க்கலாம், நாய் வந்து வீட்டில் கட்டி போட்டு வளங்க, நாயை வந்து அவுத்து விடுதியா இது பரவாயில்ல. இந்த ரோட்டில் ஆடு மாடை விட்டுருதிய ரோட்டில் அது பாட்டுக்கு உள்ளே சாடிது, திடீர்னு நாய் ரோட்டில் சாடிது, வண்டியில் போகிறவன் காரில் போகிறவன் தட்டி நாய் அடிபட்டு நமக்கு எதாவது அடிபட்டு கீழே விழுந்து முட்டு கேட்டுலாம் பேத்துறதும். இதே மாதிரி தான் ஒரு டைம் எனக்கு கூட அடிபட்டு நாய் உள்ளே வந்து விழுந்து கீழே விழுந்து முட்டு கேட்டுலாம் கையால் பேத்து இப்படி கெட்டு போட்டு கிடந்தேன் இப்படி. சரியா? அதனால நான் என்ன சொல்கிறேன் நண்பர்களே, நாயை வந்து கெட்டி போட்டு வளங்க. அதே மாதிரி நாயை வந்து பிடிச்சிட்டு போறோம்னா பிடிச்சிட்டு போன்னு சொல்லுங்க. அவங்க கொண்டு போய் ஒன்றும் செய்ய போதில்லை. நாய்க்கு சோத்தை போட்டு அதை வந்து கெட்டி போட்டு அந்த இதில் அடைச்சி தான் வளர்க்க போகிறாங்க ஒரு முகாமில். அதனால் அதை விடுங்கன்னு சொல்லி gpmuthu அண்ணாச்சி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிச்சி நினைக்கிறேன். உங்கள் வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம paper id 240 channel subscribe பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம்.